தென்காசி மாவட்டத்தில் இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, புலி அருவி, பழைய குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. குற்றால மெயின் அருவி மேலே உள்ள வனத்தில் இருந்து ஆறு வயது மதிக்கத்தக்க ஆண் யானை வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டு இறந்து கிடந்தது. தேனி மாவட்டம் சோத்துப்பாறை அணைக்கு வரும் ஐநூற்று அறுபது கன அடி தண்ணீர் அப்படியே வெளியேற்றப்படுவதால் வராக நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் முல்லை பெரியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் காமைய கவுண்டன்பட்டி, நாராயணதேவன்பட்டி, சுருளிப்பட்டி, ராயப்பன்பட்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆற்றில் துணி துவைக்கவோ குளிக்கவோ கூடாது. கரையோரம் இருக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டது.
தீவிரம் அடைந்ததால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் யாரும் குளிக்கவோ துணிகள் துவைக்கவோ ஆடு மாடுகள் குளிப்பாட்டவோ செல்ல வேண்டாம் என இதன் மூலம் அறிவிக்கப்படுகிறது.